ஓம் மகா கணபதியே நமக்கு. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ராசியிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவானும் இணைந்து உட்காந்துருக்கார். இந்த விதிகளை நம்ம எட்டி பார்க்கும்போது கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில் கொஞ்சம் சோதனை மிகுந்த காலகட்டங்கள் தான் கடந்த ஒரு 2.5 வருட காலகட்டமாக நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. எது செய்தாலும் நமக்கு சாதகமற்ற அமைப்புகளே போயிட்டுருக்கு. நாம் எல்லாருக்கும் நல்லது தானே செய்துட்ருக்கோம், ஆனால் நமக்கு மட்டும் கெடுதல் நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு ஏக்கமாக சூழ்ந்த நிகழ்வுகளில் இந்த கும்பராசி அன்பர்கள் இருந்துகிட்ருப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனியின் தாக்கங்கள், இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஏழரை சனியினால தான் குடும்பமானது இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கேள்விக்குறிக்கான ஒரு அமைப்புகளில் எது செய்தாலும் தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கும்பராசி அன்பர்கள் இருந்துகிட்ருக்கீங்க. இது காரணம் ஏழரை சனியின் தாக்கங்கள். இது ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்க வேண்டிய ஒன்று தான். அதை எட்டு யாராலும் மீள முடியாது. எல்லா நபர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா யோகங்கள் அவயோகங்கள்ன்றது வரும். அதில் முக்கியமாக இந்த ஏழரை சனியினால் வரக்கூடிய அவயோகங்களை தடுக்க நிறுத்த முடியாது. அது தாம் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ அதை உணர்ந்து இந்த ஜென்மத்தில் யாரையும் நம்ம நிந்தனைப்படுத்தி பேசக்கூடாது, யார்கிட்டையும் தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது, அமைதி காத்துக்கொள்ளணும். நம்மளை யாராவது ஒருத்தர் குற்றம் சொல்லிட்டார் அப்படின்னாக்கா நாம் இந்த நேரத்தில் ஏதோ செய்திருக்கோம், அதனால் குற்றத்தை இந்த நேரத்தில் நம்ம மேலே சுமத்துறாங்க, செய்யாத குற்றத்தை நம்ம மேலே சுமத்துறாங்க, சரி நம்ம இந்த நேரத்தில் பொறுமை பொறுத்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பொறுமை பொறுத்து கொண்டீங்க அப்படின்னாக்கா அதிகப்படியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிக்க மாட்டீங்க. இல்லைன்னா மன அழுத்தத்துக்கும் மன பிரச்சனைகளுக்கும் ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நிரந்தரமான வருமானம் இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு நிரந்தரமான வருமானம் அப்படின்றதே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு கேள்விக்குறிக்கான ஒரு அமைப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஒரு மனிதனுக்கு அழகு அப்படின்னா நிரந்தரமான வருமானம். நல்ல வேலைகள் இருந்துகிட்ருப்பீங்க, திடீர்னு அந்த வேலையை விட்டுட்டு நான் இன்னொரு வேலைக்கு செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு வந்துடுவீங்க. ஆனால் வந்துட்டோம் அப்படின்னாக்கா இன்னொரு வேலைகள் தொடர முடியாமல் கஷ்டப்படுறதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த நேர காலகட்டத்தில் கும்பராசி என்பவர்கள் உங்களோட தொழிலை நிர்ணயப்படுத்திக்கங்க. எந்த தொழில் செய்துட்ருக்கீங்களோ அந்த தொழிலை விட்டு போகாமல் அதே தொழிலை நீங்கள் கண்டினியூ பண்ணுறது ஆக சிறந்ததாக இருக்கும். நீங்கள் விட்டுட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் தடுமாற முடியும். அதனால் கொஞ்சம் பொருளாதார ரீதியான கஷ்டப்படுவீங்க. கடன்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். கடன் வாங்கி சுப செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்காரு. குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதி. அப்போ வருமானத்தை குறைக்கக்கூடிய அளவில் சனி பகவான் குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் உட்காந்துருந்தாலும் கூட ஆனால் சுப செலவுகளுக்கு குறைவில்லாத அமைப்புகளாக இருக்கும். அப்போ இது தேவை அப்படின்றத ஏற்படுத்தி கொள்ளுங்க. வெகு நாட்களாக ஒரு குடும்பத்தில் பார்த்தோன்னா இவருக்கு திருமணம் ஆகலை, திருமணம் ஆகலை, திருமணம் நடக்குமா நடக்குமா நடக்குமான்னு காத்திருந்து இலவு காத்த கிளி போல் நடந்து நடக்காதுன்னு ஒரு கண்டிஷன் போய் உட்காந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீர்னு ஒரு பெண் அமைஞ்சு திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் வருமானங்கள் பொருளாதாரங்கள் இல்லாமல் கஷ்டப்படுற மாதிரியான சுச்சுவேஷன் இந்த நேரத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நடைபெறும். அதனால் நான் என்ன சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னன்னாக்கா, ஏதோ வெகு நாட்களாக நான் தேடி தேடி பார்த்தேன், ஒன்றுமே அமையலை. ஆனால் இந்த நேரத்தில் வருமானமே இல்லை, ஆனால் வாய்ப்புகள் தேடி வருது, இதை பயன்படுத்தி தான் தீரணுன்ற மாதிரி கொஞ்சம் கடன் வாங்கியாவது இது மாதிரி சுப செலவுகளை செய்துக்கணும். திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களும் குழந்தை பேர், இந்த விதிகள்லாம் வந்ததுன்னா தானே ஏற்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் அதுக்கு தோண்டு போனீங்கன்னா அந்த வாய்ப்புகள் கிடைக்காம போயிடும். முக்கியமாக மன வாழ்க்கைக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். 5இல் குரு பகவான் இருந்து உங்கள் வாழ்க்கையை உங்கள் ராசியை பார்க்கறதுனால திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த நேரத்தில் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். நல்ல பெண்ணா அப்படின்றத பார்த்துட்டு அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்கு பிறகு பையனான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா திருமண வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குது. அதே போல் 5ஆம் இடத்துல குரு பகவான் வந்து தன் ராசியை பார்க்கறனால வெகு நாட்களாக திருமணம் ஆச்சு சார், எங்களுக்குள்ளார குழந்தை பாக்கியமே இல்லை, இருவரையும் நாங்கள் செக்கப் கூட எடுத்து மருத்துவத்தை பார்த்துட்டோம், 2 பேருக்கும் சிறப்பாகவே இருக்குன்ட்டாங்க. ஆனால் குழந்தையை தரிக்கலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதி ஆட்சி பலமும் 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இந்த நேரத்தில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னாக்கா, இதுக்கான பரிகாரமாக பிரதோஷ காலகட்டத்தில் மாதத்தில் 2 பிரதோஷங்கள் வரும். இந்த 2 பிரதோஷம் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், இந்த 2 பிரதோஷத்துக்கும் நந்தி பகவானுக்கு 1 லிட்டர் பால் ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா குழந்தை பாக்கியம் தடை இல்லாமல் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ நான் தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னன்னாக்கா, சுப செலவுகளாக வந்துகிட்டே இருக்கும், தவிர்க்க முடியாத சுப செலவுகளாக இருக்கும். அப்பா இந்த குழந்தையே இல்லைன்னு காத்திருந்தனே, அண்ணன் குழந்தை கொடுத்துருக்கானே, திருமணமே நடக்காதுன்னு பார்க்குறனே, திருமணம் நடக்க போகுதே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு பணம் இல்லாமல் தடுமாறுறது ஒரு மிகப்பெரிய மன அழுத்தமாக தான் இருக்கும். ஆனால் நூல் இலையில கடைசி நேரத்தில் யாராவது உங்களுக்கு கொடுத்து உதவி உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த நேரம் உருவாகும். அதனால் சுப செலவுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டாம். இது மாதிரி சுப செலவுகள் செய்வதனால விரைய செலவுகள் தவிர்க்கப்படும். ஒருவேளை சுப செலவுகள் இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்துட்டு வேணாம்னு விட்டுட்டீங்கன்னாக்கா தேவையில்லாத வண்டி வாகன தடைகள், கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறது, கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கிறது, அல்லது வீட்டில் அகால மரணங்கள், அதாவது வயது மூத்தவர்கள், அதாவது 70-80 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு இந்த மாதிரி விரைய செலவுகள் ஏற்படுறது, இது மாதிரியான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த நேரத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. உங்களை நான் பயமுறுத்தத்துக்காக இதை சொல்ல விரும்பலை, இந்த விதிகள் நடக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால் சுப செலவுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரே ஒரு விதிகள் சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு 2.5 வருட காலம் மட்டும் பொறுத்துக்கொள்ளுங்க. இந்த 2.5 வருட காலகட்டத்துக்கு பிறகு அடுத்த 30 வருட காலமானது உங்களோட வாழ்க்கையில் வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டங்கள் உருவாகுங்க. அப்போ அதை யாராலும் உங்களால் தடுக்க முடியாது அப்படின்ற விதி. அப்போ கும்பராசி அன்பர்களுக்கு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டுருக்கு. இந்த காலகட்டத்தை சரியாக செவனே பயன்படுத்திங்க. ஆனால் வேலைகளை விட்டுடாமல் இருக்கிற வேலைகளை அப்படியே கட்சின்னு பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கனால திருமணமான நபர்களில் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விரிசல்கள் ஏற்படலாம், ஒரு ஒற்றுமை குறைவுகள் ஏற்படலாம், ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் செயல்படுறதை பார்க்க முடியும். அப்போ இந்த நேர காலங்களில் கணவனாக இருந்தால் மனைவி மேலே ஒரு சில நம்பிக்கையும், மனைவியாக இருந்தால் கணவன் மேலே ஒரு சில நம்பிக்கையும் விட்டு கொடுத்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா மன வாழ்க்கை நிற்கும். இல்லையேல் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கனால குடும்ப வாழ்க்கை சாதாரண சின்ன பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகளை கொண்டு போய் சந்திக்கலாம். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் அதிபதி தனக்கு 5ஆம் இடத்துல இருக்கனால குரு சுக்கிரனோட சம்பந்தப்படுறதுனால நான் முன்பு சொன்ன போதில் தான் பணமானது பல வழியிலிருந்து உங்களுக்கு வரும், ஆனால் கடன்களாக வரும்ன்ற விதி. இந்த கடன் வாங்கி இந்த சுப செலவுகளை செய்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ன்ற விதிங்க. தொழில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிரந்தரப்படுத்தி எனக்குன்ற ஐயா சாமி எனக்கு இருக்கிற வேலையில் எந்த பிரச்சனை இல்லாமல் தொழிலை மட்டும் கொடுன்ற மாதிரி சனி பகவானின் வேண்டுதல் எடுத்துங்க. சனிக்கிழமை தோறும் சாயந்தரம் வேலையில் 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்கெல்லாம் விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகி உங்களுக்கு நிரந்தரமான தொழில் அமைப்பு ஏற்படலாம். ஒருவேளை இந்த நேரத்தில் வெளிநாடுகள் போய் வாய்ப்பு கிடைச்சா சம்பாதிக்கலாமா சார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. வெளிநாட்டுக்கான யோகங்கள் இருந்தால் கண்டிப்பாக முயற்சி எடுத்து வெளிநாடு போகலாம். இந்த நேரத்தில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கோச்சார் ரீதியான கிரக நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியுது. தனியார் துறையில் பார்த்தீங்கன்னாக்கா சார் எனக்கு கீழே வந்தவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள் கொடுத்துட்டாங்க, ஆனால் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஏங்க வேண்டாம், கண்டிப்பாக காலங்கள் பொறுத்துருங்க, உங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சார் முதலீடு போட்டேன் சார், நிறைய முதலீடு போட்டு ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கேன், ஆனால் வருமானமே பத்த மாட்டேன்றது, அதை கட்டி திரும்ப அடைக்கிறது கூட வருமானம் கிடைக்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை பண்ணாதீங்க, இருக்கிற வச்சு ரன் பண்ண கற்றுக்குங்க இந்த நேர காலகட்டத்தில். அடுத்தது பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் கிடைச்சா வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவதற்கான முயற்சி எடுங்க. அதுவும் லோன் போட்டு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் கடன்கள் கொடுத்தே தீரணுன்ற விதி. அப்போ இந்த கடன்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்தே தீரும், இதை யாரும் தடுக்க முடியாது. அப்போ வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவதற்காக கடன் வாங்கி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். திருமணம், குழந்தை பேறு விஷயங்கள் உங்களை தேடி வரும், வாய்ப்புகள் வந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிரிகள் கொஞ்சம் அவ்வப்போது உங்களுக்கு அதிகமாக இருந்துட்டு தான் இருக்கிறத பார்க்க முடியும். எதிரிகளை விட்டு நீங்கள் விலகி வர்றது சிறப்பாக இருக்கும். நீங்கள் விலகி வரல அப்படின்னாக்கா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். சாதாரண பிரச்சனைகள் பெரிய லெவலில் 4 பேர் பேசும் பொருளாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். 7ஆம் இடத்துல கேது இருக்கனால அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அதான் மலச்சிக்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சாப்பிட்டா செரிக்கலை அல்லது உஷ்ணமாக இருக்குது, இது மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. கொஞ்சம் உணவு விஷயத்தில் மட்டும் கண்ட்ரோலாக இருங்க. அதை வீட்டில் சமைத்த பொருட்களை சாப்பிடுங்க. கடைகளில் வாங்கி சாப்பிடாம இருக்கிறது நல்லாயிருக்கும். அல்லது ஒரு சிலர் இந்த நேரத்தில் வேலை வேலைன்னு பார்த்துட்டு வேலைக்காக சாப்பாடு சாப்பிடாம விட்டுருவாங்க. அதனால் அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கும்பராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாகவே செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாத காலகட்டம் மட்டும் கிடையாது, 2028ஆம் ஆண்டு காலகட்டம் வரலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அதே வேளையில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் எதுனாக்கா விநாயகர் பெருமான் தான் சரியான ஒரு தெய்வமாக இருந்துகிட்ருக்கார். அப்போ 2025ஆம் ஆண்டு இந்த 2028ஆம் ஆண்டு முடியக்கூடிய காலகட்டம் வரலும் நீங்கள் தொடர்ச்சியாக விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வரதன் விளைவாக முன்ஜென்ம கர்மாக்களை கொஞ்சம் போக்கி வளர்ச்சிகளை காணக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த வருட காலகட்டங்களான இந்த மாத காலகட்டமாக இருந்துட்டு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. அதை சரியான விதத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.